வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்று முக்கியமான தீர்ப்பு, தேர்தல் ஆணையம் வந்து அந்த விவிபேடை எண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து மணிந்தர் சிங் அவர் தான் வந்து எலெக்ஷன் கமிஷனோட வழக்கறிஞர். இன்னும் குறிப்பாக எலெக்ஷன் கமிஷன்லேருந்து டெப்டி எலெக்ஷன் கமிஷனர் நிதிஷ்குமார் அவர் வந்து இல்லை இல்லை தப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பிரசாந்த் பூஷன் அவர்கள் வாதம் பண்ணி இன்றைக்கி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வு அதற்கு தீர்ப்பு சொல்கிறாங்க. பெரும்பாலும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வெகுஜன மக்கள்கிட்ட அந்த விவிபேடு, எலெக்ஷன் எலக்ட்ரிக் மிஷின் இதெல்லாம் பிரச்சனை இருந்தாலும் பெருசாக ஒன்றும் ஆயிடாதுன்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா தேர்தல் நடைமுறை வந்துருச்சு, இனிமேல் ஒப்புகை சீட்டெல்லாம் பண்ண மாட்டாங்க. போன தடவை உச்சநீதிமன்றம் கூட பழைய முறைக்கே மாறணுமா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டாங்க. ஹியூமன் எரர் வரலாம், மினிஸ் மிஷின் தப்பு பண்ணாது அப்படிங்கிற வாதத்தை வச்சுருந்தாங்க. இன்றைக்கி என்ன தீர்ப்பு சொல்ல போகிறாங்கன்னு நாடே எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது சரி அதை நம்ம பேசுகிறது நம் அப்படின்னு ஏன்னா முக்கியமான விஷயம் நிறைய பேசுகிறோம், சரி இதை கண்டிப்பாக பேசிடணும் அப்படிங்கிறனால தான் பேசுகிறோம். மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி உடனே வந்து இதுக்கு மாற்றிடுவோம், வாக்கு சீட்டுக்கு மாறுறோம்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அது பிரசாந்த் பூஷனுக்கும் தெரியும். சரி, அப்புறம் எதுக்கு இந்த வழக்கு? ஏற்கனவே போன தடவை கோர்ட்டில் இந்த வழக்கு வரும்போது நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும்போதே பெரும்பாலான ஊடகங்களில் என்ன செய்தினா, கேரளாவில் அந்த மாதிரி வாக்குப்பதிவு நடக்கும்போது பிஜேபிக்கு குத்துனா, தாமரைக்கு குத்துனா ஒரு ஒரு குத்து குத்துனா ரெண்டு வருதுன்னு. இதுக்கு முன்னாடி என்ன புகார் சொன்னாங்கன்னா, திமுக அதிமுக காங்கிரஸ் யாருக்கு வாக்கு போட்டாலும் நீங்கள் வந்து பிஜேபிக்கு வாக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது என்னடான்னா புது டெக்னிக்காக இருக்குது, ஒரு ஓட்டு போட்டால் ரெண்டு. அப்போ எழக்கூடிய சந்தேகம் என்னென்னா, இந்த தேர்தல் மிஷினை வந்து தயாரிக்கிறதுல டைரக்டராக இருக்கவங்க பிஜேபிக்காரங்க அப்படிங்கும்போது இயற்கையிலேயே சந்தேகம் வரும். பிஜேபிக்காரங்க அப்படின்னாவே பிரதமர் மோடி அவர்களுடைய இப்போ சமீபத்தி முதல்ல ரொம்ப பேசுவார், இப்போ சமீபத்திய பேச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அவருக்கு எப்படியும் ஜெயிக்கணும், அதுக்காக எந்த எல்லைக்கும் நான் போவேங்கிற மாதிரியான பேச்சுக்கள், நாடு துண்டாடினாலும் பரவாயில்ல நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மனநிலையில் அவர் பேசிகிட்டு இருக்கிறதா தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அதுதான் நடைமுறை யதார்த்தமும் கூட. அப்போ இதையும் பண்ணுவாங்க, எதையும் பண்ணுவாங்க ஜெயிக்கிறதுக்கு. இல்லைன்னா சூரத்தில் வந்து அந்த வேட்பாளர் எல்லாத்தையும் இது பண்ணிக்கிட்டு இவங்களே ஜெயிச்சதா உடனே உடனே அறிவிக்கிறாங்க. இது என்ன காமெடின்னு தெரில. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இந்த விவிபேடு அதை எண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கை என்னவாகும், இன்றைக்கி என்ன தீர்ப்பு வரப்போகுது, அங்கே இருக்கக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்க? எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, இது வந்து கண்டிப்பாக வந்து விவிபேடு வந்து எண்றதெல்லாம் ரொம்ப லேட் ஆகும், அதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமில்லை அப்படிங்கிற மாதிரியான வழக்கு டோன் அப்படி தான் போச்சு. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம், இந்த விவிபேட் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த ஓட்டிங் மிஷின் அப்படிங்கிறது மேலே இப்போ நீதியரசர்களுக்கு லை சந்தேகம் வர எல்லாத்துக்கும் எல்லாம் தானே செய்யும். வழக்கு நடக்கும்போதே பிஜேபிக்கு ரெண்டு ஓட்டு போட்டால், அப்போ ஏற்கனவே நீதிமன்றம் சொன்னது என்னென்னா, ஏதாவது ஒரு சிக்கல் இருக்குது, எனக்கு வந்து உடன்பாடு இல்லைன்னா எப்போ வேணாலும் அதை சோதித்து காட்ட வேண்டியது எலெக்ஷன் கமிஷன் கடமை அப்படின்னாங்க.
ஆனால் தேர்தல் ஆணையம், இதே தேர்தல் ஆணையம் நியாயமாகவும் நேர்மையாகவும் நடத்தும் சொன்ன தேர்தல் ஆணையம் இப்போ தமிழ்நாட்டிலே ரெண்டு கோடி பேர் வாக்கு அளிக்கலை அப்படிங்கிறாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் தன்னுடைய கடமையிலிருந்து தவறிவிட்டது அப்படிங்கிறதான பிரச்சனைகள் வேக வேகமாக எழுப்பிட்டுருக்கு. இன்னைக்கு தீர்ப்பு சொல்ல போகிறாங்க. யார்? சஞ்சீவ் கண்ணா தலைமையில். வெளியில் வரக்கூடிய தகவல்கள் என்னென்னா, இந்த விவிபேடு வந்து என்ன முடியாது அப்படின்னு தான் பெரும்பாலும் சொல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன சிக்கல் வருது இங்கன்னா, வழக்குன்னு வந்துட்டாலே இனிமேல் பிரச்சனை தான். இனிமேல் நீங்கள் ஒரு அளவுக்கு மீறி வந்து அந்த மாற்றுறது கீத்துறது ஒரு வேளை பண்ணியிருந்தால் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு தேர்தலில் வந்து ஒருவர் வெற்றி பெற்றுட்டார் அப்படின்னு நீங்கள் அறிவிச்சிங்கன்னா, இல்லை இல்லை மொத்த வாக்காளர்கள் லிஸ்ட்லேருந்து எல்லாம் இன்றைக்கி இருக்குது, எவ்வளோ வாக்குப்பதிவு எல்லாம் வந்துருச்சு, நடுவில் நடந்த குளறுபடி இல்லாமல் உச்சநீதிமன்றம் பார்த்து தான் இருக்குது. என்னென்னா இது அப்டேட் மாறிட்டே இருக்குது. முதல்ல அன்னைக்கு நடக்கும்போது நீதியரசர்கள் பேசிகிட்டு இருக்காங்க, மிஷின் தப்பு பண்ணாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே மிஷின் தப்பு பண்ணுது. அதுக்கப்புறம் இல்லைங்கிறாங்க, இருக்குங்கிறாங்க. சரி, கூடுதலாக என்ன நடக்குது, தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்குது. முதல் நாள் நைட்டு எழுபத்தி ஒன்றுங்கிறாங்க, அடுத்து காலையில் பார்த்தா அறுபத்தி மூணுங்கிறாங்க. என்னங்க அது ஏழு எட்டு சதவீதம் குறைவு, இப்படி நடந்ததே இல்லையே அப்படின்னா இதுதான் இதுதாங்க டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு அழுத்துனா ரெண்டு போடுறது தான் டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிறது புதிய இந்தியாவாக இருக்குது. இதை தேர்தல் ஆணையம் கவனத்தில் எடுத்துக்கும். அப்போ சொன்னதுக்கும் இப்போ சொன்னதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னொன்று, இந்த வழக்கு போயிட்டு இருக்கும் போதே, ஏன்னா இது வந்து ஏடிஆர் போட்ட ஒரு பொதுநல வழக்கு, இந்த வழக்கு போயிட்டு இருக்கும் போதே இந்த வழக்கு ஒருவேளை முடித்து வைக்கப்பட்டால், இன்னைக்கு தீர்ப்பு முடித்து வைக்கப்பட்டாலும் இது முடிந்து போகாதுங்கிறாங்க. ஏன்னா இதே மாதிரி பொதுநல வழக்குகள் இன்னும் போடுவாங்க. எனக்கு இந்த பெஞ்ச் இல்லை, இன்னொரு பெஞ்சில் பண்ணணும். தேர்தல் வந்து வாக்குப்பதிவுலாம் ஆனதுக்கப்புறம் எனக்கு இந்த தேர்தல் மேலே சந்தேகம் இருக்குது. பாருங்கள், இவ்வளோ வெறுப்பு பேச்சு இவர் பேசியிருக்காரு. பிரதமர் கோட் ஆஃப் கான்டாக்டில் இந்த மாதிரி இவர் பேசவே கூடாது, இந்த மாதிரி பேசியிருக்காரு. இவர் பேசியதுக்காக பதினேழு எம்பிக்கள் வந்து அமே ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய பதினேழு எம்பிக்கள் வந்து ஐநா சபையில் முறையிட்டிருக்காங்க. ஐநா சபை தலையிடணும், இந்தியாவில் மத பிரச்சனை ஏகப்பட்டது ஆகிட்டு இருக்குது, மோடி அவர்கள் ரொம்ப மதேசத்தை தூண்டுகிறார். அமெரிக்காலேருந்து ஜெர்மன்லேருந்து எல்லா நாடுகளும் உத்து பார்த்துட்டு இருக்குது. இப்போ ஒரு பெண் பத்திரிகையாளர் சொன்ன விஷயம், நான் அமெ இந்தியாவிலேருந்து வலுக்கட்டாயமாக வெளியே அனுப்பினேன், ஏற்கனவே அமெரிக்காவில் ஒரு பெண் ப ஒரு பத்திரிகையாளர்லாம் சொல்லிட்டாங்க மோடி அவர்களை பற்றி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு சிறுபான்மையினருடைய உரிமைகள் பாதிக்கப்படுகிறது. எங்கே வந்து உலகத்தில் வந்து எவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் மக்கள் பாதிக்கப்பட்டாலும் நம்ம பேசிகிட்டு இருப்போம். இப்போ நம்மை பண்டு மற்ற அடுத்தவங்களாம் நமக்கு புத்தி சொல்கிற அளவுக்கு மோடி கொண்டு வந்தது தான் மோடி அவருடைய பெரிய சாதனை. இன்றைக்கி தேர்தல் ஆணையம் என்ன முடிவெடுக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், பெருசாக ஒன்றும் நடைமுறை மாற்றம் வருவதற்கான வாய்ப்பில்லை. ஆனால் இன்றைக்கி தேர்தல் ஆணையமோ அதை ஒருவேளை பிஜேபிலாம் பண்ணுற மாதிரி இருந்தால் அவர்களுக்கு ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கும். ரொம்ப பண்ணுறது ரொம்ப பண்ணால் பிரச்சனை ஆயிரும். இல்லை ஓரளவுக்கு பண்ணால் கூட யாராவது ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு மறுபடியும் விவிபேடை என்னங்கன்னா இதுக்கு அதுக்கு மேட்ச் ஆகலைன்னா பெரிய விஷயம் இருக்கும். ஏற்கனவே நாங்கள் வழக்கு போட்டோம் பாருங்கள் இப்படி நடக்குதுன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இது ஒரு முக்கியமான வழக்கு தான், எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய வழக்கு தான். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், நம்ம கேட்குற வரைக்கும் இப்படி தான் இருக்கு. நம்மளுடைய எண்ணமும் அதான், பெருசாக ஒன்றும் மாற்றம் இருக்காது. கேள்வி கேட்பாங்க, ஒழுங்காக பண்ணுங்கன்னெலாம் சொல்லிட்டு, ஏன்னா இப்போ எலெக்ஷன் நடைமுறை வேறு தொடங்கிருச்சு, டக்குன்னுலாம் ஒன்றே மாற்றிட்டு இருக்க முடியாது. அதனால் இந்த ஏன்னா விவிபேட்டில் இருக்கிறது நம்ம இப்போ நம்ம நீங்கள்லாம் ஓட்டு போட்டிருப்பீங்க, போய் பாருங்கள். நம்ம ஓட்டு போடும்போது அந்த ஒப்புகை சீட்டில் என்ன வந்து நம்ம யாரும் பார்க்கவே இல்லையே. அது வந்து முன்னாடியே பண்ண வேண்டிய ப்ராசஸ் லேட்டாக பண்ணுறது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. வாழ்க ஜனநாயகம் தான் சொல்லணும். மற்றபடி இன்றைக்கி பெருசாக ஒன்று மாறாது. ஆனாலும் ஒரு பதட்டம் வந்து இன்னும் குறிப்பாங்க, நீங்கள் என்ன தான் வந்து ஓட்டிங் மிஷின் கிட்டிங் மிஷின் எல்லாம் சொன்னாலும் மக்கள் மனநிலை அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி ஒரு பெரிய அளவு மாற்றம் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். நீங்கள் ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு அப்படிலாம் பண்ணுறீங்க, எல்லா மிஷின்லேயும் பண்ண முடியாது. இவ்வளோ தூரம் உச்சநீதிமன்றம் வந்தோடனே எல்லா ஓட்லையும் பண்ண முடியாது. தேர்தல் ஆணையம் வேணால் அப்படி இருக்கலாம், தேர்தல் ஆணையம் மோடி இது கம்ப்ளைண்ட்டே இன்னும் எடுக்கலையே, அப்போ உங்களை பற்றி நம்ம என்ன சொல்கிறது? உச்சநீதிமன்றம் கவனத்தில் இருக்குது, உச்சநீதிமன்றம் பயங்கரமான வேலையெல்லாம் காட்டுங்கிறது இன்றைக்கி தெரியும். அதனால தான் ஓரளவுக்கு அடங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லைன்னா ஏகப்பட்ட வேலைகள் பண்ணியிருப்பாங்க. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.